என்ன
எப்படி எடுக்கலாம்
உள்ள வர
எங்க சின்ன பிள்ளை நிக்க.
என்ன அம்பத்தனம் பண்ணுதுங்க? ஆ சொல்லல, கிழக்கிறதே மேற்கா பாருங்க. தள்ளி விட்டுற போதுங்க, பிள்ளைகளை விட்டுக்கிட்டு வராங்க.
கோலத்தை அழிச்சிருதுங்க.
அப்ப நீங்க முதல்ல வந்து உட்காந்துருக்கணும்.
முதலே வந்து உட்கார்ந்துருக்கணும்.
ஏத்தா பிள்ளைகளை கீழே தள்ளி விடுங்க போங்க.
இப்ப கூட்டத்துல தள்ளிடுச்சுன்னா அது வேற.
ஆமா யார் அவன் தானா? கணக்கில் தானா?
ஆமா ஆமா.
என்ன நடுங்குதா?
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு போகுது, பந்த பார்க்க விடாம நல்லா தான் பார்க்காங்க. எடுத்து என்ன ஆக்க போறேன் இதை கொண்டு போய்?
ஏமா அவ சௌரியத்துக்கு உலகமே எடு, ஊரே எடுக்கு.
அவங்கவுங்க சௌரியம், அவங்கவுங்க சௌரியம். பார்க்கணும்னா முன்னக்கட்டியே வந்து நின்று இருக்கணும்.
கதையை கேளுங்க.
பாண்டவர்கள் துரியோதனாதியார்கள் ஒருவருக்கொருவர் பகை நேரிட்டு சூதாட்டத்தில் நாடு நகரமெல்லாம் இழந்து பகவானாகிய புனித மகாமுனியானவர் தூதாக அனுப்பினார்கள்.
அப்படி உண்டு மகாமுனியை தூதாக அனுப்பி பாவியாகிய துரியோதனன் உங்களுக்கு இனி வீடு வீடு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். போருக்கு தயாராகுங்கள் என்று துரியோதனன் சொன்னவுடனே பகவானாகிய கிருஷ்ண பகவான், அப்பா துரியோதனா, ஆதி காலத்தில் ராஜசபையில் சொன்ன மாதிரி அந்த தினம் பன்னிரண்டு வருஷம் வனவாசம் பாண்டவர்கள் செல்ல வேண்டும். ஒரு வருடம் அஞ்ஞாதவாசம் யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தால் அவர்களுடைய நாடு நகரம் அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் தருகிறேன் என்று சொன்னாயல்லவா? ஏன் இப்படி பிறந்து பேசுகின்றாய்? ஆதலால் உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. துரியோதனா, நான் சொல்வதை சற்றும் கேள் என்று பகவானாகிய கிருஷ்ண பகவான் சொன்ன உடனே அதற்கும் சம்மதிக்காமல் அந்த பகவானுக்கே துரியோதனனானவன் படிமுடி அமைத்தான். படிமுடி அமைத்தது சூர்யா பகவானை நினைத்து உடனே கிருஷ்ண பகவானாகப்பட்டவன் அந்த நேரத்தில் ஆகா இவனுகோ பாவியிலும் பாவி, இவனிடத்தில் உண்மையை சொன்னாராகாது என்று தர்மராஜனிடத்திற்கு ஓடி வந்தார். ஐயா, பாண்டவர்களாகிய பாண்டவர்களுக்கு முத்தோனாகிய தர்மநந்தனா, நானோ உங்கள் பெரியப்பா மகனாகிய துரியோதனிடத்தில் எவ்வளவோ எடுத்துச் சொன்னேன். பாவியானவன் சற்றும் என்னுடைய வார்த்தையை கேளாமல் யுத்தத்திற்கு தயார் என்று இருக்கின்றான். என்ன செய்வோம் தர்மநந்தனா என்று கேட்டவுடனே, ஐயா பகவானே, உம்முடைய எண்ணம் எதுவோ அது எங்களுக்கு சம்மதம் என்று தெரிவித்தது.
போன எடுத்து போட்டுறாங்க.
உடனே தர்மராஜன் கிருஷ்ண பகவானை பார்த்து கேட்கின்றார், ஐயா, துரியோதனன் படபலங்களில் பெரிய கூடியவன், அவனுக்கு இது பதினோரு அக்ரோணி சேனைகள் இருக்கின்றார்கள். நமக்கோ ஏழு அக்ரோணி சேனைகள் இருக்கின்றது. பதினெட்டு நாள் யுத்தம் வைத்திருக்கின்றோம். இந்த பதினெட்டு நாள் யுத்தத்திலும் பாவியாகிய துரியோதனன் கபடமாக செய்யக்கூடும். அதனால் நமக்கு படையோ காணாது, படைக்கு என்ன செய்வோம் என்று பகவானிடத்தில் கேட்டார். தர்மராஜன் அப்படி கேட்டவுடனே கிருஷ்ண பகவான் சொல்லுகின்றார், தர்மநந்தனாக, வருத்தப்படாதே. கோச தேசம் என்று ஒரு தேசம் இருக்கின்றது. அந்த தேசத்து அரசன் மிகுந்த சிவபக்தன். நான் எந்நேரமும் சிவபெருமானே எண்ணி அவன் பூஜை புனஸ்காரங்கள் செய்திருக்கின்றான். அவன் எப்படி இருக்கிறான் என்றால், நான்கு கோட்டைகள் உண்டு. நான்கு கோட்டைகளுக்கும் நாலு தேவதைகள் காவல் உண்டு. காளிகாதேவி கீழ்புறமாகவும் ராட்சதர்கள் வடபுறம் தென்புறமாகவும் இப்படி காவல் இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட காவலின் நடுவில் அந்த போசராசனாகப்பட்டவன் சிறந்த
சும்மா.
அந்த அரசன் தான் இவன்.
சிவபக்தன்.
அந்த அரசன் தான் இவன்.
அவனையே உங்களுக்கு படை துணைக்கு அனுப்பி கொடுத்தான்.
இந்த அரசன் தான் இவன்.
அவனை வசப்படுத்தி வந்துவிட்டால்.